Tirupattur மாவட்டம் பெரிய பொன்னேரி பகுதியில் பல்வேறு இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் தார்சாலை அமைக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பொன்னேரி பகுதியில் பெரிய பொன்னேரி செயல்படுகிறது. இங்கு 100க்கும் மேற்பட்ட வீடுகள் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் அருகே தொடக்கப்பள்ளி மற்றும் சுடுகாட்டிற்கு செல்லும் பாதை ஆகியவை அமைந்துள்ளது. இந்நிலையில் இந்த பெரிய பொன்னேரி பகுதியில் தார் சாலை அமைப்பதற்காக 49 லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்கீடு செய்து தார் சாலை அமைப்பதற்காக இப்போது தற்பொழுது சாலைகள் பராமரிப்பு செய்யப்படுகிறது. இந்த நிலையில் 32 அடி கொண்ட சாலையை 15 அடிக்கு மட்டுமே தார் சாலை அமைப்பதாக கூறப்படுகிறது. இது நிலையில் வீட்டின் அருகே ஆக்கிரமிப்பு மற்றும் பள்ளி அருகே பள்ளங்கள் இதுவெல்லாம் சரி செய்யாமல் சாலை தரமற்ற முறையில் அமைக்கப் போவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கழிவுநீர் கால்வாயும் முறையாக செயல்படுத்தாமல் தார் சாலை அமைப்பதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு ஒப்பந்ததாரர்கள் தார் சாலை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இது குறித்து பொதுமக்கள் பல்வேறு முறை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜிடம் 7 முறை மனு அளித்துள்ளனர். அதே போல முதல்வர் தனிப்பிரிவுக்கும் மனு அளிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்காதால் மெத்தனம் போக்கினால் பொதுமக்கள் அப்பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதை தொடர்ந்து சாலை விரிவாக்கம் செய்து முறையாக ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டு விரிவாக்கம் செய்து சாலை அமைத்தால் மட்டுமே இந்த தார் சாலை செயல்படுத்த வேண்டும், இல்லை என்றால் சாலையே வேண்டாம் என்று அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
இந்த road வந்து 38 அடி அகலம் இருக்குது. ஆனால் எல்லாரும் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, ஷீட் போட்டுருக்காங்க, எல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதனால் வந்து பெரிய வண்டிங்க போனால் அதாவது ஒதுங்க முடியாத மாதிரி இருக்குது. இப்போ road போட ஆரம்பிச்சிருக்காங்க சமீபத்தில். அதனால் இந்த சமயத்தில் எனக்கு இதை அகலப்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும். இதனால் எல்லாருக்கும் பயனடையும். ஸோ இதுதான் என்னுடைய வேண்டுகோள். பொதுமக்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.